7 கிலோ ரூ. 100. அக்கா நன்றி அக்கா. எங்க மாமாவுக்கு உங்களுக்கு நல்லா நன்றி அக்கா. வாழ்த்துக்கள் அக்கா. Thank you செல்லக்குட்டி. இல்ல உண்மதானே. நான் சொல்றது உண்மதானே. கூட பிறந்தவங்க கூட யாருமே வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு ஒற்றுமையா வந்து இருக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு பொறாமையில ஒண்ணு சொத்தோ, இல்லன்னா காசு பணம், நகை நட்டோ, ஏதோ ஒரு பிரச்சனை. ஏதாச்சும் ஒரு குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா, எப்புட்றா அவங்கள விட்டு பிரிஞ்சு போறது? ஒரு வேள இப்போ 4 பேர் அக்கா, தங்கச்சிங்க இருக்காங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வசதியா இருப்பாங்க, ஒருத்தர் வந்து வசதி கம்மியா இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ வந்துட்டு என்ன சொல்றது? அவங்கவங்களுக்குள்ள ஒரு மனத்தாழ்வு வரும். மனத்தாழ்வு எப்படின்னா, நம்ம வசதியா இருக்கோம் அவகிட்ட போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நம்ம வந்து சம்பாரிச்சு அவளுக்கு வந்து உதவி பண்ணணுமா? அவ கீழ இருக்கான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உதவி பண்ணணுமா? அப்படிங்கிற ஏதோ ஒரு வேற்றுமையில, மனத்தாழ்மையில வந்து பார்த்தீங்கன்னா, பிரிஞ்சு போயிருவாங்க. பிரிஞ்சு போகணும் அப்படின்னே வந்து நெனப்பாங்க. எப்புட்றா சண்டை வரும்? எந்த விதத்தில வந்து சண்டை உருவாக்கி நம்ம வந்து பிரிஞ்சு போகலாம் அப்படிங்கிற மாரிக்கு நெறைய பேர் வந்து இருப்பாங்க. ஆனா, இந்த நமக்கு முகம் தெரியாத அக்கா, தங்கை, அண்ணன், தம்பிகள் வந்துட்டு பழகுவாங்க பார்த்தீங்களா? அவங்கள மாரி ஒற்றுமையா வந்து பார்த்தீங்கன்னா, யாராலயுமே இருக்க முடியாது. இது வந்துட்டு என்னுடைய <clears throat> உண்மை அனுபவத்தில வந்து நான் சொல்றேன். எனக்கு முகம் தெரியாத அன்பு சகோதர, சகோதரிகள் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ வந்துட்டு உதவி பண்ணியிருக்காங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதும் சரி, அப்புறம் எனக்கு எல்லாமே ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, முகம் தெரியாத அன்பு நல்ல உள்ளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அவ்வளோ வந்துட்டு உதவி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மறக்க முடியாத ஒரு விஷயங்கள். ஆனா இது கூட பிறந்தவங்க கூட எனக்கு அந்த அளவுக்கு யாரும் உதவி பண்ணல, ஹெல்ப் பண்ணல. ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லல. நான் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள்ல வந்து இருந்தப்போ, முகம் தெரியாத கூட பிறக்காத அன்பு சகோதர, சகோதரிகள் தான் வந்து எனக்கு அவ்வளோ வந்துட்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் மறக்க முடியாது. ஓகே, பரவால்ல. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. மறுபடியும் எழுந்து நடந்ததுக்கு நன்றி. அடேய் மணிமாறன் ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. மறுபடியும் எழுந்து நடந்ததுக்கு என்னடா இது? உனக்கு நான் வேற ஏதோ நினைச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே பரவால்ல. ம். பெயர் என்ன? இளையராஜா. என்னோட பெயரா கோமதிப்பா. என்ன ஊர்? நானா புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை. விஜய் தீபிகா விளாக்ஸ். ஹாய்மா. ஹாய் ஹாய். இனிய இரவு வணக்கம். அக்கா நாங்கள் விவசாயம் தான் பண்ணுறோம். ஆனால் தக்காளி எங்கள் வீட்டில் வந்து 1 கிலோ கிரேடு வந்து 250 ரூபாய்க்கு தாக்கா எடுக்கிறாங்க. ஒரு கிரேடுன்னா ஒரு டிப்பரு. ஒரு டிப்பர் தானே சொல்கிறீங்க?
ஆனால் நன்றி சொன்னது மறுபடியும் இழந்தால் தப்பித்தவறி உன்னோட கமெண்ட்ஸ் வேற நான் படிச்சிடுறேனே. எப்படி இருக்கீங்கம்மா? தீபிகா விலாக் நல்லா இருக்கோம்ப்பா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கார்த்திக் அப்பா, அதுக்கு அவனே பரவாயில்லடா. நல்ல கமெண்ட்ஸுக்கு பதில் நிறைய இருக்குது, அதுவே சொல்ல முடியாமல் தத்தளிக்கிறேன் நான். அதனால உனக்கு பதில் சொல்கிறதுக்கு இப்போதைக்கு நான் தயாராக இல்லை, தெம்பும் இல்லை. நான் தொல்லையா அப்போ? அடே உன்னை தான் தொல்லைன்னு நினச்சேன். ஐயோ அதை விட பெரிய தொல்லையா வந்துருச்சு. என்ன பண்ண? ஐயோ அத்தாடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடே கார்த்தி, அதுக்கு பயந்தவன் நான் இல்லை, சரியா? நீ உங்கள் அம்மாட்ட போய் கேட்டு வா. ஓகே, புரியுதா? மண்டையில் ஏறுதா நான் சொல்கிறது புரியுதா உனக்கு? உங்கள் அம்மாட்ட கேட்டு வா. உமது பின்னளவு வச்சது ஒரு தப்பா? எப்பா நான் உன்னைய தப்புன்னு சொல்லவே இல்லையாப்பா. அக்கா தங்கச்சிங்க தக்காளி விலை எங்களுக்கு 3 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. 1 கிலோ தக்காளி 3 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஒரு கிரேடு எங்களுக்கு வந்து 35 கிலோ வரும். அப்படியா? Okay okay okay. 3 ரூபாயா? அட பாவிகளா! இங்கே நான் உண்மையிலே 2 நாளைக்கு முன்னாடி 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். 1 கிலோ தக்காளி 30 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். தம்பி சுரேஷ்குமார், தமிழ் செல்வி சுரேஷ்குமார், என்னப்பா? எம்மா சரி அப்போ ரசிக்கிறேன்.